Welcome to Ruffina Floreta vlogs. பெரும்பாலும் நம்ம இப்போல்லாம் வந்து யாருமே இந்த மாதிரி மெத்தடில் தைக்கிறதில்ல. ஆனால் இந்த மாரி மெத்தடில் நீங்கள் கை ஜாயின் பண்ணி சைடு ஜாயின் பண்ணக்குள்ள உங்களுக்கு கையில் வந்து அந்த ஆம்கோல் கிட்ட பை மாதிரி இது இருக்குது, இப்போ சுருக்கம் விழுது பார்த்தீங்களா, அதேமாரி இருக்காது. வாங்க அது எப்படி நம்ம தைக்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸில் டாட் பிடிக்கிறது எல்லாமே நாம் பட்டி தைக்கிறது எல்லாமே நம்ம முடிச்சுட்டு சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ மட்டும் நீங்கள் சைடு ஜாயின் பண்ணுற அளவை குறிச்சிட்டு கை ஜாயின் பண்ணாதீங்க. கை ஜாயின் பண்ணாத நம்ம சைடை மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம் தனித்தனியாக. அதாவது கை தனியாக சைடை ஜாயின் பண்ணிக்கோங்க, உடம்பு தனியாக சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து நீங்கள் அதை நாம் தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் உடம்பை மட்டும் சைடு வந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இது நாம் கரெக்டாக அளவு குறித்து எப்போவும் நம்ம சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணுற மாதிரி தான் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு நாம் சைடை மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது எப்பவும் போல் நம்ம பக்கத்தில் 2 3 தையல் போடுவோம்ல, அதேமாதிரி நம்ம பக்கத்தில் தையலும் போட்டுக்கலாம். இது போல் நீங்கள் தையல் 1/4 இன்ச்சு அளவுக்கு கேப் போட்டு தையல் போட்டுக்கோங்க. இதே போல் நம்ம இன்னொரு சைடும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே சைடு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ சில நேரத்தில் நீங்கள் சைடு ஜாயின் பண்ணக்குள்ள இதை மாதிரி முன்ன பின்ன வரும். நீங்கள் நம்ம அதுக்கு வந்து எதனால் வருது அப்படின்னு சொன்னால் டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் சைடு நம்ம இந்த டாட்டு பிடிக்கிறதுனால துணி வந்து உங்களுக்கு குறையும் அங்கே. அதுக்காக நம்ம இழுத்து வச்சு தைக்கக்கூடாது, இப்படி தான் தைக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 தையல் தான் போட்டிருக்கேன். எனக்குங்கிறதுக்காக நான் 2 தையல் மட்டும் போட்டிருக்கேன். வெளியில் தைச்சி கொடுத்தாக்கா பார்த்திங்கன்னா 3 தையல் நான் போடுவேன். இப்போ நம்ம கையும் அதே மாதிரி நம்ம அளந்துட்டு சைடு அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். கையோட அடி அளவு, ஆம்கோல் அளவு எவ்வளோங்கிறத அளந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு கை சைடை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாருமே இந்த மாடல் தான் தைப்பாங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே நேராகவே அப்படியே அடிச்சிடுறாங்க, கையிலேருந்து சைடு வரைக்கும் நேராக அடிச்சிடுறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா முக்கியமாக சுருக்கம் வர்றது காரணமே என்ன தான் நம்ம. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம தைச்சோன்னா ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் என்ன நமக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் உங்களுக்கு பிரித்து விடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுலேயே நம்ம பிரித்து விட்டுட்டு தைக்கலாம். அதுலன்னா நம்ம ஒரு தையல் நேராக பிரித்து விட்டுடுவோம். ஆனால் இதில் ஒரு தையல் பிரித்து விட்டாலும் அது லைட்டாக நம்ம தைக்க வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இது ரெண்டுமே வந்து அதை விட இது வந்து நல்ல மெத்தடு. இந்த துணி பார்த்திங்கன்னா சும்மா நில வைக்கிறதுக்கு அது மாதிரி கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த துணி தான் இது. அதனால தான் நான் அதில் வந்து ஒட்டு போட வேண்டியதாக போயிடுச்சு, ஒட்டு போட்டிருக்கேன். இப்போது கை சைடு ஜாயின் பண்ணிங்க அந்த தையல் இருக்குது பார்த்திங்களா, கரெக்டாக நம்ம அந்த தையலை எடுத்துக்கலாம். அதேமாரி உடம்பு சைடு ஜாயின் பண்ணோம்ல அந்த தையலையும் அதையும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நான் நல்ல பக்கம் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். நல்ல பக்கம் இது போல் வச்சுட்டு ரெண்டு தையலையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கையோட தையல் சைடு அப்புறம் நம்ம உடம்போட தையல் சைடு ரெண்டுத்தையும் சேர்த்து இது போல் ஒன்றா தையல் தையல் சேர்ந்த மாதிரி ஒன்றா அப்படி வச்சுக்கோங்க. இது போல் வச்சுட்டு நாம் தைக்க ஆரம்பிக்கலாம். நாம் கரெக்டாக துணி நகர்ந்துடாத கரெக்டாக பார்த்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எல்லாமே பார்த்து நாம் வச்சுக்கணும். பாருங்கள், நான் நல்ல பக்கம் தான் வச்சுருக்கேன், கெட்ட பக்கம் இல்லை. இதுமாதிரி தையலும் தையலும் இப்படி கரெக்டாக நம்ம அப்போ வந்து உங்களுக்கு அந்த ப்ளஸ்ஸு சிம்பிளும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் அந்த சைடில் இதுமாரி நீங்கள் தைக்கும் போது. அதனால் கொஞ்சம் நகராத நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். அது போல் நாம் ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு சைடு பெரிய டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அது அந்த டாட்டை வந்து பட்டி தைக்கும் போது நாம் மடித்து தைப்போம். அந்த பிசுரை டாட் தைச்ச பிசுரை மடித்து தைப்போம். அதே போல் இப்போ இங்கே நாம் அந்த ஸ்டிச்சிங் பிசுரையும் அதே மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நாம் தைக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான். அந்த பிசுரை நான் மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு தைக்க போகிறோம். அரை இன்ச் அளவுக்கு நம்ம தைக்கலாம். தைக்கும் போது நம்ம துணியை இழுக்கக்கூடாது. இழுத்தோன்னா சுருக்க சுருக்கமாக தெரியும். இழுக்காமல் லூஸாக ரெண்டு துணியையுமே ஒரே சமமாக நிதானமாக விட்டு நாம் தைக்கணும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு சைடு வந்து உங்களுக்கு டாட்டு பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து உள்வெட்டு, கையோட உள்வெட்டு ஃப்ரண்ட் சைடு வருதான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். நம்ம அப்படி பார்த்து செக் பண்ணி தைக்கணும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு கிட்டையும் அதே போல் அந்த நம்ம மார்க் பண்ணியிருப்போம், லைட்டாக கட் மார்க் பண்ணியிருப்போம் ஷோல்ட்ரு சென்ட்ரு. அதுவும் நம்ம ஷோல்ட்ரு கையில் உள்ள கட் மார்க்கும் நம்ம ஷோல்ட்ரு ப்ளவுஸை தைச்சிருக்கிறதும் கரெக்டாக ஒன்றா சமமாக வந்திருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா நமக்கு அப்புறம் துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து மீந்து போயிடும். அதனால் நம்ம இதெல்லாம் கரெக்டாக பார்த்து தான் நம்ம தைக்கணும். இதை நம்ம எப்போ கரெக்டாக நம்ம வந்துச்சுன்னா துணி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மீறாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை ஃபுல்லாக ரவுண்டாக தைச்சிடுவோம், அதுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லாருமே அது ஈஸியான மெத்தடுன்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே இதுவும் ஈஸியான மெத்தடு. நல்லா ப்ளவுஸ் ஃபிட்டிங்க்கு இது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. நேரம் வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ், பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் போய் மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமுமே கையை வந்து நாம் ஜாயின் பண்ணிக்கலாம். பொறுமையாக நம்ம ஃபஸ்ட்டு தைக்கும்போது பொறுமையாக துணிலாம் நகராத கரெக்டாக பார்த்து நம்ம தைக்கணும். ஃப்ரண்ட் சைடு நம்ம உள்வெட்டு வந்து கையில் அதுமாதிரி கட் மார்க் பண்ணியிருப்போம். அது வந்து உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் சைடு டாட் பிடிச்ச இடத்துக்கு வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது கையில் நாம் உள்வெட்டுக்கு கட் மார்க் பண்ணியிருக்கிறதும் நாம் ஃப்ரண்ட் சைடு ஆம்கோல் டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டும் ஒரு சைடு வரணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக இருக்கும். அதையும் நம்ம மறக்காமல் செக் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து தைச்சிட்டு இப்போது நல்ல பக்கம் திருப்பி பாருங்கள். சைடு பாருங்கள், கரெக்டாக அந்த ப்ளஸ் சிம்பிள் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு கையில் சுருக்கமும் எதுவுமே வராத நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் தைச்சி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் நீங்கள் கையோட அளவை நம்ம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணியிருக்கோமா என்ன, ஏன்னா நம்ம இதில் வந்து துணி எக்ஸ்ட்ரா மீறக்கூடாது. எக்ஸ்ட்ரா மீந்ததுன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு அப்புறம் சிரமமாயிடும். அதனால் கரெக்டாக இருக்கான்னு ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my channel. Please subscribe my channel.